ஜூலை 12, 2024 இன்று அந்த சமயபுரம் மாரியம்மனுக்கு மகா அபிஷேகம். இந்த ஒரு நன்னாளில் அந்த சமயபுரம் மாரியம்மனை பற்றி நம்ம பேசுகிறதும் நம்ம பேசுகிறத கேட்குறதுமே ஒரு மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு தான் சொல்லணும். சமயபுரம் மாரியம்மன் இவங்களுடைய வரலாறு என்ன அப்படின்றத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஜமதக்னி முனிவர் அப்படின்ட்டு ஒருத்தர் இருந்தார். அவருடைய மனைவி ரேணுகா அவர்கள் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கற்புக்கரசி. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஒரு சமயத்தில் அவங்க இருந்த ஒரு ஏரியாவில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப தண்ணி பஞ்சம், ரொம்ப ரொம்ப தண்ணிக்கு தட்டுப்பாடாக இருந்தது. அந்த சமயத்தில் அவருடைய கணவர், அதாவது ரேணுகாவுடைய கணவர் ஜமதக்னி முனிவர், எனக்கு தண்ணி வேணும் அப்படின்ட்டு வந்து கேட்டார். ஐயோ, கணவன் கேட்டுட்டாரே, கணவன் கேட்டதை வந்து இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாதே அப்படின்றதுக்காக கைலாயத்திற்கு சென்று தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தார் அப்படின்றது தான் வரலாறு. அந்த அளவுக்கு தூய்மையான கற்புக்கரசி தான் இந்த ரேணுகாம்பாள். ஒரு வாட்டி வந்துட்டு ஜமதக்னி முனிவர் அவங்க தவம் பண்ணிக்கிட்டு இருக்கக்குள்ள அந்த கமண்டலத்தில் அந்த தீர்த்தம் வந்து இது பண்ணுவாங்க இல்லையா, அந்த தீர்த்தத்தை வந்து கொண்டு வர்றதுக்காக ரேணுகாம்பாள் தினமுமே வந்து ஒரு ஆற்றுக்கு போய் அங்கே வந்து தானாகவே ஒரு பானை செஞ்சு அந்த பானையிலேருந்து தண்ணியை வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. இது வந்து வழக்கமாக நடக்கிற ஒரு விஷயந்தான். ஒரு நாள் வந்துட்டு அந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கக்குள்ள அந்த ஆற்றங்கரை அந்த தண்ணியில் வந்துட்டு ஒரு பிம்பத்தை பார்க்குறாங்க. மேலே கந்தர்வன் வந்து பறந்துக்கிட்டு இருக்காரு. அந்த கந்தர்வனுடைய பிம்பம் அந்த தண்ணியில் தெரியுது. இவ்வளோ அழகாக கூட இருப்பாங்களா அப்படின்ட்டு தான் நினச்சாங்க. வேற எதுவுமே வந்து அந்த அம்மா அந்த தேவி வந்து நினைக்கவே இல்லை. இவ்வளோ அழகாக கூட இருப்பாங்களா அப்படின்னு நினச்ச அடுத்த நொடி அந்த பானை உடஞ்சி போச்சு. ஐயையோ, என்ன இப்படி பானை உடஞ்சி போச்சே, அவர் வேற அங்கே காத்துக்கிட்டு இருப்பாரே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து பானை செய்கிறாங்க. பானை வந்து அமையவே இல்லை. எத்தனை முறை வந்து இப்போ ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஆனால் பானை அமையவே இல்லை. ஜமதக்னி முனிவர் வந்துட்டு என்ன இன்னைக்குன்னு பார்த்து இவ்வளோ லேட் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கண்ணை மூடி அவருடைய ஞான திருஷ்டியில் வந்து பார்க்குறாரு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நடந்தது எல்லாமே வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கு. உடனே அவங்களுக்கு மூன்று மகன்கள், மூன்று மகன்களையும் வந்து கூப்பிட்டு உன்னுடைய தாய் மனதால் கற்பிழக்கப்பட்டாள் அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்துட்டு யார் வந்து அந்த தலையை வெட்டிட்டு வரீங்களோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரம் தரேன் அப்படின்ற மாதிரியும் வந்து ஜமதக்னி முனிவர் சொல்லிட்டார். மூத்த மகன், இரண்டாவது மகன் ரெண்டு பேருமே மறுத்துட்டாங்க. மூன்றாவது மகன் பரசுராமன். பரசுராமன் வந்துட்டு நான் போய் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து அவங்க அம்மாவை தேடி போகிறாங்க. அந்த அம்மா வந்துட்டு பயத்தில் ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு ஓடிலாம் ஒளியிறாங்க, என்னென்னமோ வந்து செய்கிறாங்க. கடைசியாக ஒரு இடத்துல வந்து நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் அங்கே இருந்த ஒரு பெண், ஒரு சாதாரண பெண், ஒரு ஏழை பெண்மணி வந்து, அம்மா நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடுங்க, உங்கள் மகன் வந்து உங்களை வெட்டுறதுக்காக வந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே பரவாயில்ல வரட்டும், என்னை வெட்டட்டும் அப்படின்ற மாதிரி அந்த அம்மாவும் வந்து சொல்லிடுறாங்க. ஐயோ தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்கம்மா அப்படின்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி கன்வின்ஸ் பண்ணி அந்த அம்மாவை வந்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பரசுராமன் வந்த உடனே வழியை விடுன்னொடனே அந்த ஏழை பெண்மணி வந்துட்டு, ஐயா நீங்கள் வந்து அனைத்தும் கற்றவர்கள், ஒரு தாயை வந்து இந்த மாதிரி பண்ணலாமா, வேண்டாம் ஐயா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பரசுராமனுக்கு கோபம் வந்திருக்கு. திரும்பவும் வழியை விடுன்னு சொன்னோடனே திரும்பவும் அந்த ஏழை பெண்மணி மறுத்திருக்காங்க. உச்சக்கட்ட கோபம் வந்திருக்கு பரசுராமனுக்கு. நான் என் உயிரை வேணாலும் எடுத்துக்கோ, அந்த அம்மாவை விட்டுரு அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக அந்த ஏழை பெண்மணியோட கழுத்தையும் வெட்டி தலையை துண்டாக்கிட்டான். அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே போய் அந்த ரேணுகா அம்பாளையும் வந்து வெட்டி தலையை துண்டாக்கிட்டான். அதுக்கப்புறம் போய் ஜமதக்னி முனிவர்கிட்ட போயிட்டு, ஐயா அப்பா இந்த மாதிரி நீ வந்து சொன்ன, நான் வந்து கேட்டுட்டேன் அப்படின்னோடனே ஜமதக்னி முனிவருக்கு ஒரே சந்தோஷம். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்ற ஒரு வாசகத்தை நீ நிரூபிச்சிட்ட அப்படின்னு சொல்லி, என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு வந்து கேட்டதற்கு பரசுராமன் கேட்ட வரம், தாய் வந்து எல்லாத்திற்கும் உரியவள், அவளுக்கு நிகர் யாருமே இல்லை, எனக்கு என் தாயை திரும்ப கொடு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. உடனே வந்து ஜமதக்னி முனிவர் பூரிச்சு போனாராம், நீ ஒரு சிறந்த மகன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கமண்டலத்தில் இருக்கிற அந்த தீர்த்தத்தை வந்து கொடுத்து, இந்த தீர்த்தத்தை போய் தெளிச்சு விடு, அந்த தலையும் உடம்பையும் சேர்த்து வச்சு தெளிச்சு விடு, உன் அம்மா வந்து உயிர் பெற்றுவா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. உடனே ரொம்ப விரைந்து போய் அவசர அவசரமாக வந்து தலையையும் உடம்பையும் சேர்த்து வச்சு தண்ணியை வந்து தெளிச்சிட்டார். அதுக்கப்புறம் தான் வந்து கவனிக்கிறாரு, தலை வந்து அவங்க அம்மாவுடைய தலை, உடம்பு வந்து அந்த ஏழை பெண்மணியோடைய உடம்பு மாற்றி வந்து அமைச்சிட்டாரு. உடனே வந்து ரெண்டு பேருக்குமே வந்து அதை வந்து செஞ்சிடுறாங்க. பட் இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு விஷயம் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஜமதக்னி முனிவர்கிட்ட போய் சொல்கிறாங்க. அதனால் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாரியம்மனா வந்து திகழ்வா, இனிமேட்டு எல்லாரும் போற்றக்கூடிய ஒரு கடவுளாக வந்து இருப்பா, கெட்டதை வந்து அழிச்சிட்டு நல்ல ஒரு குணங்கள் நல்ல எண்ணம் மக்களுக்கு வந்து கொடுப்பா அப்படின்ட்டு வந்து சொல்லி ஒரு ஆசீர்வதிக்கிறாரு. அதிலிருந்து நம்ம ரேணுகாதேவி ஒரு கெட்டது எல்லாத்தையும் அழித்து நல்லதை வந்து மேம்பட செய்யக்கூடியவள் தான் ரேணுகாதேவி. இந்த ரேணுகாதேவி தான் திருச்சியில் சமயபுரத்தில் இருக்கும் சமயபுர மாரியம்மன். சமயத்திற்கு ஏற்றவாறு சமயத்திற்கு நமக்கு தேவைப்படும் போது வந்து உதவுவாள். சமயம் நமக்கு அந்த ஒரு சிச்சுவேஷன் வரக்குள்ள நமக்கு தேவைப்படக்குள்ள உதவுபவள் தான் அந்த சமயபுர மாரியம்மன். அந்த மழைக்கும் மேகத்திற்கும் வந்து ஏவல் விடுபவள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க.
இவளுக்கு வேண்டி நம்ம வந்து ஒரு விரதம் இருக்கோம், இல்லை அந்த அம்மனுக்கு வந்து ஏதாவது ஒரு விசேஷம் அப்படின்னா எங்கே வேணாலும் நீங்கள் போய் பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து ஒரு வாட்டியாவது மழை பெஞ்சிரும் இல்லையா? அது அம்மனே ஆசீர்வதிக்கிற ஒரு ஐதீகம்தான். அது மட்டும் இல்லை, எந்த ஒரு கோவில்லையும் நிகழாத ஒன்று பச்சை பட்டினி விரதம். இந்த சமயபுரம் மாரியம்மன் பச்சை பட்டினி விரதத்தை வந்து மேற்கொள்வாள். ஒரு தாய் வந்து அவங்களுடைய குழந்தைகளுக்காக விரதம் இருப்பாங்க இல்லையா? ஒரு நிறைய ஒரு நல்லது செய்கிறது எல்லாமே வந்து அந்த தாய் தான். அந்த மாதிரி நம்மளுக்காக நம் தாயை போல காப்பவள் தான் அந்த சமயபுரத்து மாரியம்மன். வருடத்திற்கு ஒரு முறை பச்சை பட்டினி விரதம் அப்படின்ட்டு வந்து இருப்பாங்க. எல்லா சாமிக்கும் வந்து அது இதுன்னு வந்து நெய்வேத்தியம் பண்ணுவாங்க, பூஜை செய்வாங்க. ஆனால் இந்த பச்சை பட்டினி விரதத்தில் பானகத்தை தவிர வேறு எதையுமே அன்றைக்கி வந்து சமயபுரம் அம்மனுக்கு வந்து தரமாட்டாங்க. அந்த ஒரு நாள் ஃபுல்லாகவே அந்த அம்மன் வந்து விரதம் இருப்பாங்க நம்மளுடைய நலனுக்காக. இது வந்து எங்கே நடக்கும் சொல்லுங்கள்? கேட்கக்குள்ளேயே அப்படியே மெய் சிலிர்க்கும். இதை கொண்டாடும் விதமாக பூச்சொரிதல் விழா அப்படின்ட்டு வந்து சமயபுரம் மாரியம்மனுக்கு நடத்துவாங்க. ரொம்ப ரொம்ப மிக சிறப்பான ஒரு வழிபாடு. எங்கெங்கிருந்தோ எல்லாம் பக்தர்கள் நடந்து போய் அந்த அம்பாளை வந்து தரிசனம் செஞ்சு அவங்களுடைய வேண்டுதல் எல்லாம் வந்து முறையிட்டுட்டு வருவாங்க. கண்டிப்பாக மனமாற நம்ம அந்த அம்மாளை வந்து வேண்டக்குள்ள நமக்கு தேவையானது அனைத்தையுமே வந்து செய்வாள் அந்த சமயபுரம் மாரியம்மாள். சமயபுரத்திற்கு போய் தான் அந்த மாரியம்மனை நம்ம பார்க்கணும் வேண்டணும் அப்படின்ட்டு இல்லை. எங்கே இருந்தாலும் நம்ம மனதார நினச்சாலே போதும், மனதார வேண்டிக்கிட்டாலே அந்த அழுது நம்ம வேண்டிக்கக்குள்ள அந்த சமயபுரத்து மாரியம்மாள் நம்ம அனைவருக்குமே வந்து உதவுவாள், நலம் தருவாள். ஓம் சக்தி பராசக்தி.